என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். காலையில 10:40 வரை. மேஷராசி என்பர்களே, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னார் பாருங்க வள்ளுவர். எதெல்லாம் உங்களை வாழ்க்கையிலே உயர்த்துமோ அதெல்லாம் நினைங்கன்னார். அப்படி நீங்க உயர்வான விஷயங்களை இன்னைக்கு நினைக்க போறீங்க. குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்கள் இன்னைக்கு காலையில் 10:40 வரைக்கும் புதிய முயற்சிகள் செய்கிற போது மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். அதற்கு பிறகு பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு 10:40க்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். இன்னைக்கு நல்ல வருமானம் வரும். வருமானம் வரக்கூடிய வழிகள் எல்லாம் தேர்ந்தெடுப்பீங்க. இந்த வழியில முயற்சி பண்ணால் நமக்கு வருமானம் வரும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. உங்க பிள்ளைகள் உங்கள் மீது அன்பும் ஆதரவும் காட்டுவாங்க. இப்பெல்லாம் பிள்ளைகள் வெளிநாட்டில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, வீடியோ காலில் வராங்க, அப்பா நல்லா இருக்கியா, அம்மா நல்லா இருக்கியா, ஹாய் அப்படிங்கிறாங்க. அது போதுமானதாக இல்லை பேரண்ட்ஸுக்கு. கட்டி அணைத்து உச்சி முகர்ந்து வளர்த்த பிள்ளைகள் இன்னைக்கு நம்ம கூட ஆறுதலாக இல்லையேன்னு பலரும் ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய காலம். ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை சந்திக்கக்கூடிய பலரும் வந்து என் பிள்ளை எப்போ ஃபாரினுக்கு போவான்னு கேட்பாங்க. இப்போ வரக்கூடிய பல பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, என் பிள்ளைகள் என்னை விட்டுட்டு அங்கே செட்டில் ஆகிட்டாங்களே, மனைவி மக்களோடு இருக்காங்க, எங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு வருத்தப்படக்கூடிய தாய்மாரை பார்க்குறேன். இன்னைக்கு உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சி நல்லா இருக்கும். இன்னைக்கு உங்கள் குடும்ப வருமானம் பெருகும். நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, தனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். ராகுவுடைய சாரத்திலும் பிறகு குருவுடைய சாரத்திலும். இதனால் நல்ல தன வருமானம் வந்து சேரும். ஏன்னா ரெண்டாவது ஸ்தானத்திலே குருவும் இருக்கார், பண வருமானம் தருவார். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம நினைச்சபடி வாழ்க்கை முன்னேறலையே அப்படிங்கிற கவலை சில தகப்பன்மார்களுக்கு தாய்மார்களுக்கு இருக்கும். இன்னைக்கு குரு பூஜை செய்யணும். மகாபெரிவாளை நினைச்சு குரு பூஜை செய்யணும். காஞ்சி மகாபெரியவர், சிருங்கேரி மகாபெரியவாளை நினைச்சு இன்னைக்கு செய்யக்கூடிய பூஜைகள் மிகப்பெரிய வளர்ச்சி தரும். அதே மாதிரி குடும்பத்தில் இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து திருவாசகம் முற்றோதனம். நமச்சிவாயன் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சிவபுராணம் படிக்கிறோம், திருவாசகம் முற்றோதனம், குடும்பத்தில் எல்லா நன்மைகளும் வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பங்கள்ல இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் அமையும். மிதுனராசி என்பர்களே, ஜென்மத்தில் சந்திர பகவான் இருக்கார்.
இன்னைக்கு ஒரு பரபரப்பாகவே நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருப்போம். ஏதோ ஒரு டென்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கும் மனசுக்குள்ளே. அந்த டென்ஷனை விட்டுட்டு மைண்ட் அப்படி ரிலாக்ஸாக வச்சுக்கணும். மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் அப்படின்னாங்க. மைண்ட் அப்படி ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டா எல்லா காரியமும் இன்னைக்கு வெற்றி தாங்க. கலை தொடர்பான பேச்சுக்கள் உங்கள்கிட்ட இருக்கும். ஜோதிடத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. கணிதத்துறை, காமர்ஸ் துறையைச் சேர்ந்தவர்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். புதிய வீடுமனை வாங்கும் யோகம் உண்டாகும். மிக நல்ல நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். குருவும் 12ஆம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு ரிட்டையர்டு பர்சன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, நேராக பேங்க்கில் போய் உட்காந்து பாஸ்புக் எடுத்து அப்படி வெரிஃபை பண்ணுவாங்க. சரியா என்ட்ரி ஆகியிருக்கான்னு பார்ப்பாங்க. வரக்கூடிய பென்ஷன் பணமெல்லாம் இல்லைன்னா அந்த பேங்க் மேனேஜரை பார்த்து எனக்கு இன்னும் என்ட்ரி ஆகலையே சரியா என்னன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. இன்னைக்கு பண வருமானங்களை பற்றிய சிந்தனை நிறைய இருக்கும். ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வராதவங்களுக்கு நல்லபடியாக ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து தீரும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்க பேச்சில் மட்டும் ஒரு கௌரவம் பார்த்து தான் பேசுவீங்க. பெத்த பிள்ளைகள்கிட்ட கூட இன்னைக்கு சில பேர் கௌரவம் பார்ப்பாங்க. பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உண்டு. இளைய சகோதரர் சப்போர்ட்டா இருப்பார். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் லாபத்தில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ரெண்டு ராஜகிரகம் சார். அந்த ரெண்டு ராஜகிரகமும் நமக்கு சாதகமா இருக்கு இன்னைக்கு. ஒன்னு சூரியன், இன்னொன்று சந்திரன். இந்த ராஜகிரகத்தை டெய்லி வணங்கணும். நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சந்திர நமஸ்காரம் பண்ணணும். இது ரெண்டுமே வணங்க முடியல சார் என்னால், என்ன பண்றது அப்படின்னா, சூரியனுக்கு சாட்சி அப்பா, சந்திரனுடைய அம்சம்தான் அம்மா. இவர் ரெண்டு பேரையும் நிப்பாட்டி வச்சு டெய்லி காலையில் நமஸ்காரம் பண்ணிட்டா நவக்கிரகத்தில் அந்த ஒளிக்கிரகமான சூரியன் சந்திரனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அப்படி தினந்தோறும் வழிபடக்கூடியவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்தே தீர்வார்கள். அது திண்ணம். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வருமானம் பெருகும், வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல பொருளாதார வசதி கூடும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இதை விட வேற என்ன வேணும் இன்னைக்கு? நல்ல நாள் இந்த நாள். Kanni ராசி அன்பர்களே, 10ஆம் இடத்துல சந்திர பகவான். வேலை பார்க்குற இடத்துல ஒரு பரபரப்போடையே இன்னைக்கு இருப்பீங்க. ஓவரா டார்கெட் கொடுத்து நம்மளை அச்சீவ் பண்ண சொல்றாங்களே, இந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணவே முடியாது, அப்படிப்பட்ட டார்கெட்டை கொடுக்குறாங்களேன்னு தோணும். சில நிறுவனங்களில் கடுமையாக வேலை பார்ப்போம், சம்பளம் மட்டும் வராது. சம்பளத்தை கொடுக்குறாங்களா பாரு அப்படின்னு பேசுவாங்க. இந்த Kanni ராசிக்காரர்கள் இன்னைக்கு இப்போ பணியாற்றக்கூடிய இடங்கள் அப்படி இருக்கும். ஆனால் குடும்ப வருமானம் பெருகும். பிஸ்னஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. மாணவர்கள் உங்க பிள்ளைகளுடைய படிப்புகளுக்காக நிறைய முயற்சி பண்ணுவீங்க. மாணவர்களுக்கு கல்வித்தரம் உயரும்.
Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குருவோடு இணைஞ்சிருக்கார் பாருங்க. அந்த குரு உங்களை பார்க்கிறார், அதனால விசேஷம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடலாம். உங்கள் திறமைகள் வெளிப்படும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற அற்புதமான வாய்ப்பு வரும். நீங்க யூஜி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா பிஜி பற்றின தெளிவான சிந்தனை இருக்கும். என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் பார்ப்பீங்க. இன்னைக்கு மருத்துவர்களுக்கு கைராசி மருத்துவர்கள் பெயரும் புகழும் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க தொடக்கூடிய வியாதிகள் நல்ல முறையில் குணமாகும். மிக நல்ல நாள். நல்ல வருமானம் பெருகும், மனசுக்கு சந்தோஷம் பெருகும், வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். இன்னைக்கு ஆபீஸுக்கு போகும்போதே சந்தோஷமா போகலாம். சூழ்நிலைகள் இதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். Viruccikam ராசி என்பர்களே, இன்னைக்கு பண விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் கெட்டியா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் வச்சுக்க வேண்டாம். பயணங்களையெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம். மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிடுவோம். வியாபார ரகசியங்களை வெளியே சொல்லாமல் இருப்போம். இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். படிக்கிற மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனத்தை அதிகப்படுத்துவோம். கொஞ்சம் ஞாபக மறதி வந்துட்டு போகும். ஒன்றுக்கு இரண்டு முறை பாடங்களை படிப்போம், நல்ல ஞாபகத்தில் இருக்கும். Tanucu ராசி அன்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் தரமான வெற்றிகளை தரக்கூடிய நல்ல நாள். நல்ல கல்யாண செய்தி தேடி வரும். அதே நேரத்தில் சிலருக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கும் Tanucu ராசிக்காரர்களுக்கு. அதை கவனிச்சுக்கணும் உடல் நலத்தை. எனக்கு இடுப்பெலும்புல வலி வருதைவாங்க சில பேர். இந்த நாள் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரம் வளர்ச்சிக்குரியதா இருக்கும். மகர ராசி அன்பர்களே, சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவானும் 6ஆம் இடத்துல. கொஞ்சம் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு இல்லையா உங்களுக்கு? சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு கொழுப்பு சத்து சேருது. இந்த காலகட்டத்தில் தாய் தந்தையருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சின்னதாக ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்தால் மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். இது உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வீடு கட்டுறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல லோன் கிடைக்கும். நிறைய பேருக்கு நகை அடமான கடன் இன்னைக்கு பெறுவீங்க. இது ஒரு வளர்ச்சியான நாள். புதுசாக பிஸ்னஸ் முயற்சிகளை மட்டும் இன்னைக்கு இறங்கக்கூடாது. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். சந்திரனோடு சேர்ந்த குரு உங்களை பார்க்கிறார். மனசுக்கு மகிழ்ச்சி உண்டு, நல்ல வருமானம் உண்டு. ரொம்ப நாளாக மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். என் வியாபாரம் நல்லா இல்லையே கவலைப்பட்டவங்களுக்கு நல்ல வியாபாரம் அமையும்.
நல்ல பொருளாதார உயர்வு உண்டு. சந்தான பிராப்தி உண்டு. அலுவலகத்தில் நல்ல பதவி கிடைக்கும். அதெல்லாம் நல்ல யோகமான அமைப்பு இன்னைக்கு உங்களுக்கு. படிப்பில் ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி சிலருக்கு கிடைக்கும். மீனராசி என்பர்களே, நல்ல புகழ் வரக்கூடிய நாள். இந்த நாளில் புதிய சொத்து வாங்கக்கூடிய சிந்தனை பெருகும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அழகாக சமாளிச்சிருவீங்க. நிறைய பேர் இன்றைக்கு புதிய வேலை தேடுவீர்கள். வியாபாரத்திற்கு தேவையான கடன் உதவி கிடைக்கும். நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?